ரூபி மனோகரன் அவர்கள் வந்து கள் மீதான தடை வந்து நீங்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க சார்.
அவர் முக்கியமாக பனையை தான் முன்னிலைப்படுத்துறாரு. அவருடைய தொகுதியில் பனைகள் தான் அதிகமாக இருக்கு. அமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர், பொறுப்பு இல்லாமல் ஒரு பதிலை சொல்லி இருக்கின்றார். கள் ஒரு சத்தான மென்பானம், இயற்கையானது, நோய் தீர்க்கக்கூடியது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், ஆந்திராவில் அங்கெல்லாம் தடை கிடையாது. தமிழ்நாட்டிலே மட்டும் தடை இருக்கு.
அமைச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதநீரை கல்லா மாற்றுவதுல தவறு இல்ல, அதை போதை பொருளா மாற்றுவதுலதான் சிக்கல் இருக்கு அப்படின்னு தானே சொல்றாரு அவர்.
கலப்படம்னு சொல்றாங்க. கலப்படம் இல்லாத அந்த கலையத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்ட் பட்டு நொதிச்சு போகுது, ஃபர்மெண்டேஷன் ஆகுது, அது கல்லா மாறிடுது. அந்த நொதிக்க கூடாதுங்கிறக்காகத்தான் முதல்வருக்கே புரிதல் இருந்திருக்காது. கல் பற்றிய புரிதலும் இல்லை, காவிரி தீர்ப்பு பற்றிய புரிதலும் இல்லை. தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியாத ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை, பொறுப்பு முதல்வராகிய உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பு கூறும் பதில் என்ன?
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது தமிழ்நாடு கள் இயக்கத்தின் தலைவர் kal nallasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கின்றேன்.
இப்போ வந்து சட்டப்பேரவையில ரூபி மனோகரன் அவர்கள் வந்து கள் மீதான தடை வந்து நீங்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க சார். அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
சரியான கேள்வி, காலத்திற்கேற்ற கேள்வி. ஆனால் பதில் சரியானதாக இல்லை. அமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர், பொறுப்பு இல்லாமல் ஒரு பதிலை சொல்லியிருக்கின்றார். அவர் என்ன கேட்டார்னா, கள் ஒரு சத்தான மென்பானம், இயற்கையானது, நோய் தீர்க்கக்கூடியது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், ஆந்திராவில் அங்கெல்லாம் தடை கிடையாது. தமிழ்நாட்டிலே மட்டும் தடை இருக்குது. அந்த தடை நீக்கப்பட வேண்டும்னு கேட்குறாரு. அவர் முக்கியமாக பனையை தான் முன்னிலைப்படுத்துறாரு. அவருடைய தொகுதியில் பனைகள் தான் அதிகமாக இருக்குது. அமைச்சர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, பதநீர் இறக்குறாங்க, பனைகள்லேருந்து இறக்குறாங்க, தென்னைகள்லேருந்து இறக்குறாங்க. அந்த பதநீரில் போதைக்காக சிலதை கலக்கிறாங்க.
அது போதைப் பொருளாக மாற்றி விற்கிறாங்க.
அது உண்மைதானே சார்? அது நடந்து கொண்டே தானே இருக்கு. அதனால தானே இன்னும் தமிழ்நாட்டுல வந்து ஆக்கப்பூர்வமாக வரவே இல்லை கல்லு.
பதநீரில் வந்து அதே பதநீர் எதுக்கு சுண்ணாம்பு தடவுறோம்னா, அந்த பாலையில் வடிக்கக்கூடிய அந்த சுவைநூர் இருக்கே, அதுக்கு பேர் நீரான்னு பேர். களையத்தில் விழுந்த உடனே அந்த களையத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்ட் பட்டு நொதிச்சு போகுது, ஃபர்மெண்டேஷன் ஆகுது, அது கல்லாக மாறிடுது. அந்த நொதிக்க கூடாதுங்கிறக்காகத்தான் சுண்ணாம்பு தடவுறோம். அந்த சுண்ணாம்பு ஒரு 10 மணி நேரம் நொதிக்காமல் பாதுகாக்கும். அடுத்த நாள் அதே பதநீர் கல்லாக மாறிடும். இதைத்தான் சபாநாயகர் சொன்னார். அந்த புரிதல் வந்து அமைச்சருக்கு இல்லை. இவருக்கு புரிதல் இல்லைங்கிறது ஒரு பக்கம். முதல்வருக்கே புரிதல் இருந்திருக்காது. முதல்வருக்கு தென் மாநிலம் போனவருக்கு பட்டையில், இங்கே பட்டைன்னு சொல்கிறாங்க அந்த பணோலை, எங்கள் பகுதியில் கோட்டைன்னு சொல்லுவாங்க.
பண ஓலை.
அதில் பதநீர் ஊற்றி கொடுக்குறாங்க. எங்கள் பகுதியில் தெளிவுன்னு சொல்லுவாங்க, இங்கே பதநீர் சொல்கிறாங்க. அதை ஊற்றி கொடுக்குறாங்க. குடிச்சு போட்டு என்னது பதநீர் இனிக்குது, சீனி போட்டிருக்கீங்களா? அவருக்கு புரிதல் இல்லை, அமைச்சருக்கு புரிதல் இல்லை. கள் பற்றிய புரிதல் இன்னைக்கு பலருக்கு இல்லை. அந்த குற்றச்சாட்டு நான் வைக்கிறேன். கள் பற்றிய புரிதலும் இல்லை, காவிரி தீர்ப்பு பற்றிய புரிதலும் இல்லை. என்ன கேட்குறாங்க? ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மேடையில் பேசும்போது என்ன கேட்குறாரு? தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும், இதுதானே கேட்குறாரு. இதுக்கு முந்தைய அமர்வில் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் பதிவு பண்ணாரு சட்டப்பேரவையில், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். ஆனால் ரூபி மனோகரை கரெக்டாக சரியாக கேட்டார். அது வரவேற்கத்தக்க ஒன்று. நான் கேட்குறேன், எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். 1/1/87 தமிழ்நாடு அரசு கலப்படத்தை காரணம் காட்டி அந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கே கலப்படம் செய்வாங்கல்ல, அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியாத ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள். இது ஒரு உறுப்பினர் கேட்க வேண்டாமா? ஏன் ஒருத்தர் கேட்கல? ரெண்டாவது கேள்வி, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu?
அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தான்னு உட்காந்துருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை, பொறுப்பு முதல்வராகிய உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பு கூறும் பதில் என்ன? இதையெல்லாம் கேட்டிருக்கணும். ஒரு மரத்துக்கள்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. இதை செய்யுங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மதிச்சு நடங்க. இது முடியாதுன்னா நீங்கள் முதல்வர் நாற்காலியிலேருந்து கீழே இறங்குங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் மேடையில், இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் சட்டப்பேரவையில்.
கண்டிப்பா.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கு அனுமதி கொடுப்போம். இன்னும் அதைத்தான் சொல்கிறாங்கல்ல. வெடி வெடி ராமாயணம் கேட்டாலும் ராம சீதைக்கு சித்தப்பந்தான். இதைத்தான் தலைவர்கள் புரிதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக புரிதலோடு இருந்திருந்தால் இந்த கல் தடை வந்திருக்காது. கல்லை பற்றிய புரிதல் தமிழ்நாட்டில் அறவே கிடையாது. போதைப் பொருளுக்கும் மதுவுக்கும் உணவுக்கும் வேறுபாடு தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லைங்கிற குற்றச்சாட்டு சுமத்துறேன். கல் ஒரு போதைப் பொருள், கல் ஒரு மது சொல்றாங்கல்ல.
அதான் அமைச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதநீரை கல்லா மாற்றுவதுல தவறு இல்ல, அத போதை பொருளா மாற்றுவதுலதான் சிக்கல் இருக்கு அப்படின்னு தானே சொல்றாரு அவர்.
எதை மாற்ற முடியாது? கலப்படம்னு சொல்றாங்க. கலப்படம் இல்லாத பண்டம் எது? இன்னைக்கு தமிழ்நாட்டில் உணவிலிருந்து உயிர் காக்கும் மருந்து வரல கலப்படம் பண்ணாத இடங்களே கிடையாது. பாலில் கலப்படம் பண்ணுறாங்க. முன்னையெல்லாம் தண்ணி கலப்படம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து யூரியாவை கலப்படம் பண்ணுறாங்க, வெள்ளை பெயிண்ட்டு கலப்படம் பண்ணுறாங்க, அதோட காஸ்டிக் சோடா, மிருக கொழுப்பை இன்ஜெக்ட் பண்ணுறாங்க.
பவுடர்.
இத்தனை செய்கிறாங்க. மத்திய அரசே ஒத்துக்குது. இந்தியாவில் சந்தைப்படுத்தக்கூடிய பாலில் 69% கலப்பட பால். ஜவ்வரிசி அந்த வெள்ளை வரணுங்கிறக்காக திருப்பூரில் துணி வெளுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய சோடியம் ஹைப்போகுளோரைட், கால்சியம் ஹைப்போகுளோரைட் போன்ற வேதிப்பொருளை போட்டு ஹை ப்ரெஷரில் அடித்து அந்த வெள்ளையாக்குறாங்க, வேதிப்பொருளை போட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் எண்ணெய் பிழியும் ஆலைகள் இருக்குது. கோகனட் க்ரஷிங் யூனிட்ஸு 250 ஆலைகள் இருக்குது. 250ல் கலப்படம் பண்ணாத ஆலைகளே இல்லை. அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, கலப்படம் பண்ணா போனால் நான் தொழிற்சாலை பூட்டிட்டு போகிற தவிர வழியே கிடையாது, போட்டி போட முடியாதுங்கிறாங்க. பழங்கள், அத்தனை பழங்கள், முக்கணி மற்ற பழங்கள் கார்பைடு போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்க.
அதுக்கெல்லாம் தடை பண்ணுங்களேன். உணவிலிருந்து உயிர்காக்கும் மருந்து வரல கலப்படம் இல்லாத இடங்களே கிடையாது. கலப்படத்தை கட்டுப்படுத்த வேண்டிய கடமை பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவென்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய கடமை. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்து அங்கு ஒருப்பது வேந்து. ஒரு குற்றத்தை செய்தவன் ஒரு கலப்படம் செய்யறான்னு வைங்க, மீண்டும் அவன் செய்யாத வகையில் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை கேட்பவர்கள் பார்ப்பவர்கள் உள்ளத்தில் அத்தகைய குற்ற எண்ணம் உதியாத விதத்தில் செய்த குற்றத்திற்கேற்ப தண்டனை வழங்குவது அரசனுடைய கடமை. சில குற்றங்களுக்கு உயரிய தண்டனை கொடுங்கிறார் வள்ளுவர். கொல்லாமைன்னு சொன்னாரு, 10 குறள் சொல்லியிருக்காரு கொல்லாமைன்னு. அதே வள்ளுவர் ஒரு இடத்துல கொல்லுங்கிறாரு. கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனுடைய நேர். நாங்கள் பயிர் பண்றோம், பயிர் கடையில் களை முளைக்குது, இயற்கையானது. அதே மாதிரி சமுதாயத்தில் குற்றவாளிகள் தோன்றுவதும் இயற்கையானது. அந்த களையை பறித்து பயிரை காப்பாத்துறவல்ல, அந்த மாதிரி கொடும் குற்றவாளிகளுக்கு உயரிய தண்டனை, கேபிட்டல் பனிஷ்மெண்ட், மரண தண்டனை கொடுத்து மக்களை காப்பாற்றுங்கிறார் வள்ளுவர். ஏத்தடா தூக்குலைங்கிறாரு. அதே வள்ளுவர் கொல்லாமேன்னு சொல்றாரு. நீதி பரிபாலனம்னு வரும்போது ஏத்து தூக்குலைங்கிறாரு. அரசாங்கம் சரியில்லை. உலக அளவில் கலப்படத்தை கட்டுப்படுத்தும் போது எங்களால் மட்டும் முடியலன்னா ஏன் நீங்க நாற்காலியில் உட்காந்துருக்கீங்க, இறங்கல. இதையெல்லாம் கேட்கணும் தேசிய தலைவர், இதையெல்லாம் கேட்கணும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர். கல்லுக்கு அனுமதி கொடு, கல்லு கடைகளை தரும். அட அனுமதி தான் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தாச்சு. ஏற்கனவே ஒருத்தனுக்கு திருமணம் பண்ணி வச்சாச்சு, குழந்தைகளே பெற்றுக்கிட்டேன், எனக்கு திருமணம் பண்ணி வை பண்ணி வையின்னு போய் கேட்டா எதை பண்றது? ஏதோ 60 வருஷம் கடந்த முன்னாடி திருக்கடையூர் அழைச்சிக்கிட்டு போய் திருமணம் செஞ்சு வைக்கலாம். ஒரு புரிதல் இல்லாமல் தலைவர்கள் இருக்காங்க, புரிதல் இல்லாமல் மக்களாகி நாங்கள் இருக்கிறோம். தேர்தல் வந்தால் நாங்கள் என்ன கேட்குறோம்? என் வீட்டில் எவ்வளோ விட்டு எவ்வளோ கொடுப்பேன் எனக்கு வாங்கிட்டு தான் நாங்கள் குத்துறோம், சாத்தக்கு சாத்தக்கு சாத்தக்குன்னு. இதுதான் நாட்டில் நடக்குது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்களிச்சிருந்தா இந்த நிலைமை வருமா நாட்டுக்கு? கல்லுக்கு தடை வருமா? இல்லை காவிரி தீர்ப்பு நடைமுறைப்படுத்த முடியாது இருக்குமா? புரிதல் இல்லை.
கண்டிப்பா சார். இப்ப பனை மரத்துல இருந்து வரக்கூடிய பொருட்களை வந்து அரசே கொள்முதல் செய்து நியாய விலை கடைகள், அப்புறம் ஆவின் போன்ற கடைகள்ல வந்து விற்பனை செய்யணும் அப்படின்ற கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. இது அரசு ஏற்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஆவின்ல எவ்வளோ ஊழல்னு எனக்கு தெரியும். நான் ஒரு பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் வந்து ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன். அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. இன்றைக்கி ஆவின் வந்து அரசியல் கட்சியெல்லாம் உள்ளே புகுந்து அதை கெடுத்தே போட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாற வேண்டுமேயானால் இப்போது இருக்கக்கூடிய mkstalin தன்னுடைய ஆட்சியை 2026 தேர்தலில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமேயாயின் ஒரே அறிவிப்பு, ஒரு அறிவிப்பு, பனை தென்னை ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு நிறுத்தி கொண்டால், இன்னைக்கு 83 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அருமையான வேலைவாய்ப்பு இளைஞர்களுக்கு.
இது சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு தொழில். இதுக்கு மின்சார தேவையில்லை, பவுச் இல்லை, பாட்டில்களில், டென்களில், டப்பாக்களில், டெட்ரா பேக்கிங்கில் அடைச்சு மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், தலைநகரங்களில், நட்சத்திர விடுதிகளில், பன்னாட்டு விமானத்தளங்களில், வரி செலுத்தப்பட்ட கடைகளில் சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான வருவாய், அந்நிய செலாவணி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். தமிழ்நாடு தலை நிமிரும் முதன்மை மாநிலமாக மாறும்.
ஆனா பனைப்பொருள் இன்றளவும் இணையத்துல அப்புறம் கைபேசி மூலியமா வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
விற்பனை ஆயிட்டு இருக்கு. தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் போங்க, என்ன நடக்குது? மாருதி வேன் இருக்கும். மாருதி வேனில் போட்டு கருப்பட்டின்னு வித்துக்கிட்டு இருப்பாங்க. 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. என்னுடைய நண்பர் கருப்பட்டி வந்து 350 ரூபாய், 400 ரூபாய், 500 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காரு.
ஒரிஜினல் அந்த ரேட்டு தானே?
ஆமா, இது இந்த பாவு கொதிச்சு வரும்போது என்ன பண்றாங்கன்னா, சீனி சர்க்கரையை முறத்துல அள்ளி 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 உள்ள விட்டுறாங்க. இன்னைக்கு சீனி சர்க்கரை விலை எவ்வளவு? 45. கருப்பட்டி விலை 350. ஒரு காலகட்டத்தில் 1962 நான் சிறுவன், எங்க ஊர்ல மொத மொத தேநீர் கடை அறிமுகப்படுத்துறாங்க ஒரு கடை. அப்போ அங்க வச்சிருக்காங்க சாதா டீ 3 பைசா. சாதா டீங்கிறது கருப்பட்டியில் போடக்கூடியது. அஸ்கா டீ அது சீனி சர்க்கரையில் போடக்கூடியது 5 பைசா. இன்னைக்கு சீனி சர்க்கரை 45, கருப்பட்டி 350.
சர்க்கரையோட விலை. இது எதனால சார் இந்த டிஃபரன்ஸ் அப்பைக்கும் இப்பைக்கும்?
அதாவது என்னன்னா, இந்த தொழில் விட்டு மக்கள் போயிட்டாங்க. இந்த 38 வருஷமா கழுத்தடை காரணமா இந்த மரம் ஏறக்கூடிய தொழிலாளர்கள் இடம் புலம்பெயர்ந்து போயிட்டாங்க, வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து மலேசியா போயிருக்காங்க மரம் ஏறதுக்கு, ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க, அண்டை மாநிலங்களில் கேரளாவுக்கு, ஆந்திராவுக்கு, கர்நாடகாவுக்கு மரம் ஏறதுக்கு போயிட்டாங்க. இந்த தொழிலை தடை பண்ணதுனால இளைஞர்கள் யாரும் மரம் ஏற கற்றுக்கல. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவனாக இருந்தபோது ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்துட்டா 100க்கு 95 பேர் ஆண்கள் மரம் ஏறுவோம். அந்த நொங்கு வெட்டுறதுக்கு, இளநீ பறிக்கிறதுக்கு நாங்கள் ஆட்களை தேடவே மாட்டோம், நாங்களே ஏறுவோம். நானே வந்து இப்போ எனக்கு 76 வயசு ஆகுது, 60 வயசு வரை நான் மரம் ஏறிட்டு இருந்தேன். இன்னைக்கு யாருமே பழகலை. காரணம் கழுத்தடை தான் காரணம். அதனால வந்து இந்த கழுத்தடை நீக்கப்பட வேண்டும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு வந்து அதியமான் ஔவையார் சட்டப்பேரவையிலோட விவாதம் வந்தது. அந்த அதியமானு ஔவையாரு கள்ளக்குறிச்சிருக்காங்க. அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனியும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அதியமான் கோட்டையில் சிலையாக வச்சுருக்கீங்க. ஏன் கள்ளு குடிச்சதை வைக்கல? ஏன் சரித்திரனுடைய ஒரு பகுதியை மறைக்கிறீங்க? சிறியகள் பெரினே எமக்கிய மண்ணே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே. அவை பாடல் புறநானூற்றில் வருது. அதியமான் இறந்துடுறாரு. அந்த நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு அவை வழிபடுறாங்க. நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலம் துய்ப்பவும் கொள்வன் கொள்ளோ. பரம்பு மலைக்கு தலைவன் பாரி வள்ளல். அந்த பரம்பு மலைக்கு வருகின்ற விருந்தினர்களுக்கும் புரவலர்களுக்கும் இரவலர்களுக்கும் கள்ள வாரி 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 வள்ளல் பாரி வழங்குவாராம். அப்படி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கல் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளையெல்லாம் ஊட்டிட்டு போமா. அந்த அளவுக்கு வாரி வாரி வழங்குவாரா வள்ளல் பாரி. இதெல்லாம் புறநானூற்று பதிவு. ஏன் மு.க. ஸ்டாலினுக்கு தெரியல? ஏன் இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்களுக்கு தெரியல? இல்லை இல்லை தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறாங்களா, தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களா?
புரியல, புரியல. இல்லை வேணா வாரத்துக்கு வர சொல்லுங்க. தைரியம் இருந்தால் துணிச்சல் இருந்தால் வர சொல்லுங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் காலத்தில் தான் தடை வச்சாங்க. 1/1/87 ஆதாயம் பெற்றவர்கள் கலைஞர் கருணாநிதி, அதை தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா. இவங்க 3 பேரும் வரவழைக்க முடியாது, ஏன்னா மேலே போயிட்டாங்க. அழைக்க முடியுமா? இப்போ யார் உயிரோடு இருக்கிற ஆதாயம் பெற்றவர்களில் இபிஎஸ் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு, மு.க. ஸ்டாலின் இருக்காரு, எல்லாம் குதிரை குட்டி மாதிரி வலுவாக தான் இருக்காங்க. வாங்க வாரத்துக்கு உட்காருங்க 3 பேர். கள்ள இயக்கத்தின் சார்பாக ஒருத்தர் வர்றோம், ஒரு அரங்கத்தில் நடக்கட்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி.
இதை நீங்க வலியுறுத்தி இருக்கலாமே சார்.
வலியுறுத்துறப்பா எத்தனை நேரம் வலியுறுத்துறது? கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது சென்னையில் அசுமேதையாக நடத்தணும். விட்ட குதிரையை ராஜரத்ன விளையாட்டு அரங்கத்திலிருந்து தெற்கு போர்சாலை வரல, அந்த குதிரையினுடைய போக்கை தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளுமறு தடை செய்யப்பட வேண்டிய போதை பொருள்தான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் kal iyakkam தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்றவர்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். யாருமே வரல. கலைஞருக்கு முதுகெலும்பு கிடையாது, ஜெயலலிதாவுக்கும் முதுகெலும்பு கிடையாது, இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்களுக்கும் கிடையாது, இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கும் கிடையாது. அதான் முதுகெலும்போட வந்து உட்காருங்க 3 பேர். அந்த வாதம் அரங்கத்தில் நடக்கட்டும். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடக நண்பர்கள் மட்டுமே பார்வையாளர்கள், நேரடி ஒளிபரப்பு இருக்கட்டும், 8 கோடி மக்களும் பார்க்கட்டு, வரக்கூடிய 2026 தீர்ப்பு சொல்லட்டும்.
இப்ப நீங்க வலியுறுத்துறீங்க, மாநில அரசை மட்டும் தான் வலியுறுத்துறீங்க, ஏன் ஒன்றிய அரசை வலியுறுத்தல? ஒன்றிய அரசு இதுல தலையிடக்கூடாதா?
ஐயையோ, நீங்களும் புரிதெல்லாம் கேட்குறேன் இந்த கேள்வி. அதாவது ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார். அப்போ அவருக்கு ஒரு ஆர்வ கோளாறு, இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும்னு சொல்லி ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி போட்டார். அடுத்து ஜஸ்டிஸ் டேக்சந்த் கமிட்டி. மாநில அரசுகளில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யோ ஒன்றிய அரசு எங்கள் அதிகாரத்தில் தலையிடக்கூடாது, இது மாநில அரசினுடைய அதிகார பட்டியல், எங்களுக்கு நீங்கள் வந்து அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மது விலக்கு மது கொள்கையை எப்படி அமைக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும், எங்களுடைய அதிகாரத்தை தலையிடக்கூடாதுன்ட்டாங்க. நேரு கப்புன்னு இருந்துக்கிட்டார். அந்த புரிதல் இல்லாமல் திருமாவளவன் நாடாளுமன்றத்தில் நீங்கள் சொன்னதே தான் சொன்னார், ஒன்றிய அரசு இந்தியா முழுமைக்கும் மது விலக்கு கொண்டு வர வேண்டும்னு. பதில் சரியா சொன்னாங்க. ஐயா, இது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இங்க அதிகாரம் இல்லாத இடத்துல ஏயா வந்து கேட்குறீங்க, உங்களுக்கும் உறுப்பினர் இருக்காங்கல்ல, அங்க போய் கேளுங்கன்னாங்க. வாய் மூடிக்கிட்டார்.
அவர்கள் தானே சார் ஒவ்வொரு கொள்கையா வந்து வலியுறுத்துறாங்களே, இதையும் வலியுறுத்தினா தமிழ்நாடு அரசு கேட்டுதானே ஆகணும். ஏன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி தெலுங்கானா மாநிலங்கள்ல எல்லாம் வந்து நடைமுறையில தானே இருக்கு, ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் அது நடைமுறை வரல?
சார் சார்
அதனால இந்த கேள்வி கேட்டேன்.
ஐயா, திருமாவளவன் அவருக்கு கல் பற்றிய புரிதல் இல்லை, பெரியாரை பற்றிய புரிதலும் இல்லை. மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்துறாருல, சிறப்பாக நடத்தினார்ல, அதுல பெரிய அளவுல கட் அவுட் பெரியாருக்கு வச்சிருந்தாரு. மேடையில் அவரே விளக்கம் கொடுக்குறாரு. ஏன் பெரியாருக்கு எவ்வளவு பெரிய கட் அவுட் தெரியுமா? பெரியார் ஒரு மது எதிர்ப்பாளர், கள் எதிர்ப்பாளர், ஆகவே இவ்வளவு பெரிய கட் அவுட் அப்படின்னு சொன்னார்ல. பெரியார் ஒரு கள் ஆதரவாளர், மது ஆதரவாளர். நான் நிரூபிக்கிறேன், வர சொல்லுங்க, வாங்கிட்டு திருமாவளவன் 10 கோடி. அப்படி திருமாவளவன் அந்த வாதத்தில் வெற்றி பெற்று 10 கோடி ரூபாய் வாங்கினால் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் அவர் இடம் பிடிப்பார். அடுத்து வரக்கூடிய 2026 தனித்து நின்றாலும் அவர் வெற்றி பெறுவார், முதலமைச்சராக ஆவார். வர சொல்லுங்க வாதத்துக்கு. என்ன அதாவது தந்தை பெரியார் 1963 22/1/1963 கும்பகோணத்தில் நடந்த மது வேண்டுவோர் மாநாட்டுக்கு தலைமையார் ஏற்று உரையாற்றுகின்ற பொழுது பதிவு பண்றாரு, நான் காங்கிரஸ் கட்சியிலே இருந்தபோது 1921 காங்கிரஸ்காரர்களுடைய பேச்சை கேட்டு கல் இறக்கிய 500 தென்னை மரங்களை அநியாயமாக வெட்டி வீழ்த்தி விட்டேன். அது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை இன்று நான் உணர்கின்றேன். கள் ஒரு போதைப் பொருளோ மதுவோ அல்ல. மரத்திலிருந்து இறக்கிய கல்லை மரத்தடியிலேயே குடிப்பதற்கு கொடுத்து விட்டால் எந்த பாதிப்பும் இருக்காது. கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால்தான் கலப்படம் போன்ற தவறுகளுக்கு வாய்ப்பு இருக்கும். கள் மீதான ஆளுமையை அரசு கைவிட வேண்டும். என்னுடைய தங்க கண்ணம்மா, கண்ணம்மானுடைய கணவர் மாப்பிள்ளை நாயக்கரு அதிசார வயிற்றுப்போக்கு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கள்ளை குடிச்சா நல்லதுன்னு மருத்துவர் சொல்ல கேட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நோய் கட்டுக்குள்ள இருந்தது. நோயினுடைய அறிகுறி வெளியே தெரியல. இதுக்கிடையில மதுவில கொண்டு வந்தாங்க. தெரியாதனமா கல்லுக்கு தடை வச்சுட்டாங்க. கல் கிடைக்காம போச்சு. கொஞ்ச நாள் திருட்டுக்கல்ல குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அது கேவலம்னு சொல்லி கள்ளு குடிக்கிறத நிறுத்திட்டாரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. கல்லுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருப்பார்.
உயிரோடு இருந்து.
இதுக்கு திருமாவளவன் என்ன சொல்றாரு? திருமாவளவன் சட்டம் படிச்சவர் தானே, வீரமணி சட்டம் படிச்சவர் தானே, வைகோ உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், பாராளுமன்றம் முழங்குறாருல, அவரு சட்டம் படிச்சவர் தானே. ஒரு உயில் நீங்களே நானும் 1000 உயில் எழுதலாம், நான் எழுதலாம் 1000 உயில். எந்த உயில் செல்லும்? நான் இறக்கறதுக்கு முன்னாடி கடைசியாக எழுதின உயில் தான் செல்லும். அந்த மாதிரி 1921 சொன்னது செல்லுமா? 1963 சொன்னது செல்லுமா? இந்த புரிதல் இவங்களுக்கு இல்லை. நான் சொல்கிறேன், 8 கோடி மக்கள் யார் வந்தாலும் சரி, ஏன் நீங்களே வாங்க, உங்களுக்கே கொடுத்துட்ற 10 கோடி வாங்க. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என்ற நிலைப்பாட்டை நீங்கள் கொண்டிருந்தால் வாங்க வாரத்துக்கு, உங்களுக்கே கொடுத்துட்றோம். ஏன் அடுத்தவங்களை அழைக்கணும்? இல்லை 8 கோடி மக்களில் யார் தயார்னா அழைச்சிட்டு வாங்க, பார்த்துருவோம்.
கண்டிப்பா சார்.
அப்புறம் ரெண்டாவது, ஒவ்வொரு கட்சிக்கும் நாங்கள் வந்து கிடுக்குப்பிடி போட போகிறோம்.
நீங்க
இனிமேல் தான் விட போகிறதில்லை, எந்த கட்சியும் விட போகிறதில்லை. இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, எந்த கட்சி எங்கிட்ட இருந்து தப்ப முடியாது. கள் விடுதலையில் உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம், முரண்பாடு என்றால் வாங்கள் வாதத்திற்கு வாங்கிக் கொள்ளுங்கள் 10 கோடி ரூபாயை.
இந்த இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் எதுக்கு உனக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி? இந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். கழுத்தில் துண்டை போட்டு இழுத்து கேட்க போறோம். இது ஒரு ஜனநாயக நாடு, இவர்களுடைய வேட்டைக்காடு அல்ல. எல்லாம் ஒன்று. இதில் லிக்கர் லாபி வந்து எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்றாங்க. நீ நானு ஒன்று, மக்கள் வாயில் மண்ணுன்னு சொல்லி எதிர்கட்சி ஆளுகின்ற கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு எங்கள் தலையில் கை வைக்கிறாங்க.
கண்டிப்பா நீங்க சொல்ற வாதத்துக்கு தமிழ்நாடு அரசு வருதான்றதை கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். கள் குறித்து பல விவரங்களை தெளிவாக எடுத்துரைத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, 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 நன்றி.